Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருவுரு சிந்தித்தல் தானே. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். எல்லாருக்கும் அநேக நமஸ்காரம். நடமாடிக்கொண்டிருக்கும் தெய்வம் பிரத்யக்ஷ தெய்வம் ஸ்ரீ மகாபெரியவா. இந்த லோகத்துல நம்ம பண்ண வேண்டிய சத்காரியங்கள் நிறைய இருக்கு. நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கா. நிறைய பராமரிக்க வேண்டிய விஷயங்கள் நம்ம நிறைய பண்ணணும். யாகசாலைகள், கோசாலைகள், கோசம்ரக்ஷணம், வேத சம்ரக்ஷணம், கோவில் புனரமைப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பெரியவா நம்மளை பண்ண சொல்லி பண்ணியிருக்கா. நம்ம அதை ஒரு பெரிய கைங்கரியமாக எடுத்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த கோ சம்ரக்ஷணத்தை பற்றி, கோசாலையை பற்றி, இது எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றத பற்றி ஸ்ரீ மகாபெரியவா தெய்வத்தின் குரலில் ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கா. நம்மளோட சேனலில் Namba Aathu Periyava யூடியூப் சேனலில் கோ சம்ரக்ஷணத்தை பற்றி ரொம்ப நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். இப்போ நிறைய இடத்துல பாடசாலைகளை கோசாலையும் சேர்ந்து இயங்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த வரிசையில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஆத்தூர் பாடசாலையில் பாடசாலை மாமா வந்து இப்போது ஸ்ரீ கிருஷ்ண கோஷ்டானம் அப்படின்ற பேரில் ஒரு கோசாலை ஆரம்பித்து கோசம்ரக்ஷணம் பண்ணிட்டு இருக்கா. இந்த கோசாலைக்கு நம்ம எல்லாரும் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு மாமா அழைப்பு விடுத்திருக்கா. இந்த கோசாலைக்கு நம்மளால் முடிஞ்ச கைங்கரியத்தை நம்ம தாராளமாக பண்ணலாம் அப்படின்றது மாமாவோட ஒரு விஞ்ஞாபனம். இந்த கோசாலை எப்படி ஆரம்பிக்கப்பட்டு எப்படி இயங்கின்னு இருக்கு அப்படின்றது இப்போ ஒரு காணொலியாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? கோசாலைக்கு நம்ம என்ன கைங்கரியம் பண்ணணும், திரவியமாவோ நம்மளால் என்ன கைங்கரியம் பண்ண முடியுமோ அதுக்கான டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோவிலே இருக்குது. வாங்கோ இப்போ எல்லாரும் இந்த கோசம்ரக்ஷணம் ஆத்தூர் வேத பாடசாலை ஸ்ரீ கிருஷ்ணா கோஷானத்தில் எப்படி நடக்கிறதுன்றத இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
நமஸ்காரம். ஸ்ரீகிருஷ்ண கோஷ்டானம் செங்கல்பட்டு அருகே உள்ள ஆத்தூர் வேத பாடசாலையில் அமைந்துள்ள இந்த கோசாலையின் பெயரானது ஸ்ரீகிருஷ்ண கோஷ்டானம். நமது வேத பாடசாலையின் கோசாலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பசுக்களை பராமரித்து வருகின்றோம். அனைத்தும் நமது தேசிய பசுக்களாகும். கிருஷ்ண பரமாத்மா காவோ மமாக்ரதோ நித்யம் காவ பிருஷ்டத ஏவச்ச காவோ மே சர்வதச்சைவ கவாம் மத்தியே வசாம்யகம்.
அப்படி அப்படின்னு இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் பார்த்தேன்னா, பசுவுக்கு சுற்றி தான் கிருஷ்ண பரமாத்மா இருக்கார். முன்பு பின்பு எல்லா இடத்துலயுமே கிருஷ்ண பரமாத்மா, எங்கெல்லாம் கோசாலை இருக்கோ அங்கெல்லாம் கிருஷ்ண பரமாத்மா இருக்கார் அப்படின்னு சொல்றார். சர்வ காம துகே தேவி சர்வ தீர்த்தாபிஷீச்சினி பாவனே சுரபிஸ்ரேஷ்ட தேவி துப்யம் நமோஸ்துதே. அனைத்தையும் அளிப்பவள் இந்த காமதேனு. அனைத்து புண்ணிய தீர்த்தங்களிலும் ஸ்நானம் செய்த பலனை அளிப்பவள் இந்த காமதேனு. பாபங்களை போக்குபவள் இந்த காமதேனு. அப்பேற்பட்ட இந்த கோசாலையில் பல பேருடைய உதவியினால் மிகவும் சிறப்பாக சென்று கொண்டுள்ளது. இந்த மகாலயபக்ஷ புண்ணிய காலத்தில் நமது பசுக்களுக்கு தங்களால் ஆன கோசேவையை செய்து உதவலாம். அகத்திக்கீரை அளிப்பது மற்றும் பசுக்களுக்கு உணவளிப்பது என்று பல உபகாரங்கள் தங்களால் செய்யலாம். ஆதலால் உங்களை அன்போடு நமது ஆத்தூர் வேத பாடசாலை உள்ள கோசாலைக்கு இந்த மகாலயபக்ஷ புண்ணிய காலத்தில் கோசேவை செய்ய அன்புடன் உங்கள் அனைவரையும் அழைக்கின்றோம். ராம ராம ராம.